Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு வச்சு அருமையான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப செய்கிறதும் சுலபம், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா சுட சுட செஞ்சு சட்னியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இது போல் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் மாவு மெஷர் பண்ணுறீங்களோ அந்த கப்பால் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா சமையல் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக நெய் சேர்த்துனா தான் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா கரைஞ்சி தண்ணி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. 1.5 கப் கோதுமை மாவுக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் பொறுமையாக வந்து இது போல் நல்லா ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு வந்து இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்து சாஃப்டாக வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை லோ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுறலாம். ஓரளவுக்கு கை பிடிக்கிற சூடு இருக்கும்போதே கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் சேஃபாக நம்ம செஞ்சுக்கலாம். இன்னும் கூட குட்டி குட்டி பால்ஸாக கூட பிடிச்சிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் பால் பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு நம்ம இதை இப்போ வேக வச்சுக்கலாம். ஒரு இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டு நம்ம இது போல் வேக வைக்கிற பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இல்லை இட்லி தட்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிடலாங்க. பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு கோதுமை மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. அதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாங்க. பார்த்திங்கன்னா அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா அதை கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து கோதுமை மாவுக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த மிளகா வெங்காயத்துக்கு அளவாக மட்டும் உப்பு சேர்த்துனா போதும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம ஆற வச்சுருக்கிற கோதுமை மாவு பால்ஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த ஆயிலில் வந்து கோதுமை மாவு வந்து எல்லாமே படும்படியாக நல்லா கலந்து விட்டுருவோம். 2 நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாங்க. 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா சூப்பரான நம்மளுக்கு கோதுமை மாவில் டிஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக ஃபைனல் டச்சாக பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து விருப்பம்தான், தேங்காய் பூ வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா அருமையான டிஃப்ரெண்ட்டான கோதுமை மாவில் டிஃபன் ரெசிபி தயார். விருப்பப்பட்ட சட்னியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.